பாருங்க, நம்ம மேடம் எப்படி அப்பளம் சாப்பிட்றாங்க பாருங்கள். எப்படி காருக்கு முறுக்குன்னு சாப்பிட்றாங்க பாருங்கள். அப்பளம்னா நல்லா இங்கே சொல்கிறேன்லாங்க, அவர் வந்து நல்லா அப்படி மொறு மொறுன்னு இருக்குது, எல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க மேடம். எப்படி சாப்பிட்றாங்க பாருங்கள் அப்பளத்தை. சாப்பாடு வச்சு சாப்பிட மாட்டாங்க. அப்பளம் ஸ்நாக்ஸு நல்லா இருக்கா அப்பளம்? அங்கே பாரு மேடம், மேடம் அப்பளம் நல்லா இருக்கா சாப்பிட்றதுக்கு? இங்கே பாரு, நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க மேடம் அப்பளம். எல்லாம் சாம்பாருக்கு அப்பளம் சாப்பிட்றாங்க மேடம். வெறும் அப்பளமே சாப்பாடாக சாப்பிட்றாங்க. Hello madam, madam, madam பாருங்க எப்படி பார்க்க மாட்டா, சாப்பிட்டா மட்டும். சாப்பிடு சாப்பிடு, நல்லா சாப்பிடு. எப்படி அப்பளம்னா போதும் மேடத்துக்கு. சிப்ஸ் சாப்பிட்றியா? அப்பளம், சிப்ஸு, சாக்லேட்டு எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க மேடம். சாப்பிடு சாப்பிடு, நல்லா சாப்பிடு. இங்கே பாரு, என்ன பாரேன். ஆஹா, ஏதோ ஒன்று பசியை தீக்கிட்டு பாவம்.